வீட்டுக்கு நமக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. மண் பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே நான் கவுண்டம்பாளையத்தில் அந்த மேம்பாலத்துக்கு கீழே இருக்கும் இல்லையா கடைகள், அங்கே தான் நான் இதெல்லாம் வாங்கினோம். இந்த அம்மி உரல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவானந்த காலனியில் புதுப்பாலம் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்குது. அந்த ரயில்வே பாலத்துக்கு கீழே இருக்கும் இல்லையா, அங்கே வாங்கிட்டு வந்தோம் இது. அப்புறம் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து இதுக்கு சொல்லிடுறேன், உரலுக்கும் அம்மிக்கு என்ன ரேட் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து கருங்கல்ல தான், கிரானைட்டில் மார்பிளில் இதில் எல்லாம் நான் கூட வச்சுருக்காங்க. ஆனால் கல் தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நான் கல்லையே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி எதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு, காலங்காலமாக கருங்கல்ல இருக்கிற அம்மி உரல் இது தான் யூஸ் பண்ணுவாங்க, அதையே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு. அது வந்து கிரானைட்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்பிளில் இருக்கலாம் விலை ஜாஸ்தி இருந்துச்சு. இது வந்து கம்மியாக இருக்கும், இதுவே போதும் அப்படின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த உரல் வந்து என்ன ரேட்டுனா 750 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். விலையெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பரவாயில்ல. முதல்ல 900 ஒரு கடையில் நாங்கள் 2-3 கடை அங்கே லைனாக இருக்குது. நாங்கள் விசாரித்து பார்த்துட்டு தான் வாங்கினோம். ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு விதமாக ரேட் சொன்னாங்க. சரி இன்னொரு கடையில் வாங்கலாம்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் நாங்கள் கேட்டப்போ இது 750 ரூபான்னு சொன்னாங்க. அதனால இது வந்து 750 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து நல்லா ஸ்டீலில் வந்து கைப்பிடியெல்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் எல்லாம் கேட்டு கேட்டு தான் வாங்கினோம். ஒரு வேளை ஸ்டீலில் இது பிஞ்சு போயிருமா என்ன ஏதுன்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நாங்கள் நல்லா நல்ல தரமாக தான் செஞ்சு வச்சுருக்கோம், எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இது பரவாயில்லன்னு தான் 750 ரூபாய்க்கு இது பரவாயில்ல தான், அவங்களோட வேலை கூலிக்கே இது சரியாக இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து பேரமெல்லாம் பேசவே இல்லை. அவங்க சொன்னாங்க 750 ரூபான்னு சொல்லிட்டு அந்த விலை எனக்கு சரி அப்படின்னு பட்டதுனால சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த கல், இந்த அம்மிக்கல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை அம்மியில் வந்து அரைச்சி குழம்புலாம் செய்யணும்னு சொல்லிட்டு. இந்த அம்மிக்கல் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு வாங்கினோம். ஆனால் விலை ஜாஸ்தியாக கம்மியாக அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இதுதான் முதல் தடவை விலை கேட்டு முதல் தடவையே நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி போகிறப்பெல்லாம் நான் விலை கேட்டதும் இல்லை, அதை பற்றி யோசித்ததும் இல்லை. சரி வாங்கலாம், முதல் முதல்ல நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே நான் வந்து அம்மி உரல் இதெல்லாம் வாங்கினதே கிடையாது. இதுதான் முதல் முறையாக நான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு நாள் கேட்டோம், கேட்ட இடத்துல வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால விலை ஜாஸ்தியாக கம்மியாக அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் எந்த விலைக்கு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இது விலை ஜாஸ்தியாவா இல்லை கம்மியாவா பரவாயில்லையா அப்படின்றதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு இது கம்மியான விலையில இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிவானந்த காலனி கிட்ட புதுப்பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புதுப்பாலத்துக்கிட்ட இருக்க கடைகளில் போய் நீங்கள் விசாரித்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த இடிக்கல் ஒன்று வாங்கினேன். நம்ம வீட்டில் இடிக்கல் வந்து இருக்குது. அது வந்து அகலம் கம்மியாக குட்டியாக இருக்குது. அது நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கிட்ட இருக்கும். 50 ரூபாய்க்கு அது வாங்கினேன். இப்போ இது வந்து எனக்கு கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் அகலமான கல் வேணும்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதுங்களையும் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க, அதுங்களும் இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க, பழக்கிப்படுத்துறாங்களா. அதுக்கப்புறமா இதில் வந்து இது என்ன ரேட் அப்படி வாங்கினா இது வந்து 150 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். அவங்க 180 ரூபா சொன்னாங்க. நான் கம்மி பண்ணியே தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு 150 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நாங்கள் எல்லா பொருளுமே இந்த உரல் வாங்குற இடத்த பொறுத்த வரைக்கும் பேரம் பேசி நாங்கள் வாங்கவே இல்லை. அவங்க வந்து சொன்ன ரேட்டு எங்களுக்கு சரி அப்படின்றதுனால சரின்னு வாங்கிட்டு வந்தாச்சு.
இது வந்து 150 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்கள்லாம் பார்க்கலாம். இது வந்து நான் வந்து கவுண்டம்பாளையம் அப்படி முதல்ல சொல்லிட்டேன், கவுண்டம்பாளையத்தில் வாங்கினேன். அந்த மேம்பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே கடைங்கள்லாம் இருக்கும், அங்கே தான் இது வாங்கினேன். அங்கிட்டிருந்து வந்தீங்கன்னா நீங்கள் மேம்பாலம் ஏறுறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் இருக்கும். இங்கிட்டிருந்து போனீங்கன்னா இறங்கினவுடனே ரைட் சைடில் இருக்கும். அந்த கடைகள்லாம் பார்த்து வாங்கணும். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு விதமான விலைகள்லாம் சொல்கிறாங்க. நமக்கு எந்த இடத்துல கம்மியாக சொல்கிறாங்களோன்னு பார்த்துட்டு நாங்கள் வந்து வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா ஜக்கு, தண்ணி ஜக்கு இது. ஆனால் பார்த்தீங்கன்னா கல் இந்த மாதிரி உரல் அம்மியை விட இதுதான் ரேட் ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். மண் பாத்திரங்கள் வந்து ரேட் ஜாஸ்தியாக இருக்குது இப்போல்லாம். இந்த ஜக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபா. அதுக்கப்புறம் இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா இது வந்து 120 ரூபா. அதுக்கடுத்து இந்த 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 கடாய் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 250 ரூபாய். இது ஒன்று, இது ஒன்று, இதுவும் 200. ஐயம்மா இது என்ன வெயிட்டாக இருக்குது, இது வெயிட் கம்மியாக இருக்குது. இது ஒரு கடை, இது ஒரு கடையில் வாங்கினோம். இதுவும் 250 ரூபா தான், இதுவும் 250 ரூபா. இதை விட இது கொஞ்சம் ஹை, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. அதே சமயம் ரொம்ப நல்லா ஃபினிஷிங் நல்லா கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இதுவும் வெயிட் நல்லா தான் இருக்குது. இது அந்தளவுக்கு ஃபினிஷிங் சரியில்லைன்னு தான் சொல்கிறேன். இதுவும் 250, இதுவும் 250. அப்புறம் இந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 180 ரூபாய் இது. அடுத்து இந்த கடாய், இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. எல்லாம் பொறுத்து இந்த மாதிரி ஒரு நார்மல் சைஸில் இருக்க கடாய், இந்த மாதிரி சட்டி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான். அதுக்கப்புறமா மண் பாத்திரம் வைக்கிறதுனாலே கொஞ்சம் கவனமாக வைக்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒன்று வாங்கினேன். இது ஒன்று 20 ரூபா. இது வந்து ஒரு பானை, மண்பானை. இதில் இதுவும் எதுக்குன்னா தண்ணி ஊற்றி வச்சு, நாங்கள் மாடியில் வந்து மாடியில் வந்து தண்ணி இதுவும் ஊற்றி வைக்கல. சரி மாடியில் வச்சிட்டோம்னா அங்கே போனோம்னா எடுத்து குடிக்கிற வாட்டர் கேனில் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அங்கே வச்சுட்டு இதை அங்கேயே செட் பண்ணி வச்சு விட்டுறலாம் அப்படின்றக்காக இந்த மண்பானை ஒன்று வாங்கினேன். இதோட விலை 350 ரூபா. ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன், அதை காட்டலாம் அப்படின்னு தான். இது வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். என் மயில் என்னடா செய்து இது உனக்கு, இதில் என்ன தெரியுச்சு, எதுக்கு இதை கடிக்கிறீங்க? ஷாஷாக்கு என்ன ஒரு பழக்கம் அப்படின்னா, சேராக இருக்கட்டும் இல்லை ஏதாவது ஒரு இடத்துல அவள் உட்கார போறா அப்படின்னா அந்த இடத்துல அது இருக்கக்கூடாது. அதை எடுத்து வச்சுட்டாதான் மனசே திருப்திப்படுவா. இல்லைன்னா நையி நையின்னு அதைய வந்து கடிக்க தள்ளி விட இப்படிங்க அப்படிங்க இந்த மாதிரிலாம் இந்த பாருங்க அப்படியே பண்ணிட்டு இருப்பா. இது வேணும்னே பண்ணுவாளாக்கும். அவளோட இடத்துல நம்ம வைக்கக்கூடாது, எதுவும் வைக்கக்கூடாது. பாத்தீங்களா, இது அவ்வளவுதான். எந்திரி அம்மா, இது கொஞ்ச நேரம் உனக்கு வாடகைக்கு கொஞ்சம் இந்த இடத்த கொஞ்சம் வாடகைக்கு கொடுங்க, கொஞ்சம் கொடுங்க வாடகைக்கு, இங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்க, கொஞ்சம் அம்மா காட்டிட்டு இது காட்டிட்டு வந்துடுறேன் இரு. நான் வந்து ஒரு முட்டை பாக்ஸ் தான் ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து முட்டை வாங்குவோம். அதனால சரி நான் சின்ன சின்ன பாக்ஸ் 12 முட்டை வைக்கிறது வந்து நமக்கு பத்த மாட்டேங்குது.
அந்த 12 முட்டை அப்படிங்கிறது 2 நாள் 3 நாளில் வந்து காலியாயிரும். அதனால முட்டை வந்து அப்படியே கவரு இல்லைன்னா அந்த ஒரு பவுலுங்களெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சிருப்பேன். அது வந்து பிள்ளைங்க எடுக்கிறப்ப என்னன்னா சில நேரங்களில் வந்து ஒழுக்கமாக எடுக்க மாட்டாங்க, கீழே போட்டுறாங்க, அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. இந்த ஷாஷா ஒரு பக்கம் இருக்கா, அதுவும் ஒரு பக்கம் எரியுது, என்ன என்னன்னு சொல்லி மோப்பம் பிடிச்சிக்கிட்டே சுற்றுறா. அதனால நான் இந்த ஒரு பாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டேன். இது வந்து நான் அமேசானில் தான் பார்த்தேன். பார்த்தப்ப எனக்கு பிடிச்சிது, அதனால ஆர்டர் போட்டேன். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துக்கலாம், தனித்தனியாக எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு தடவை இதை ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா டேமேஜாக இருந்துச்சு. மறுபடியும் ரிட்டன் போட்டு மறுபடியும் இந்த பாக்ஸ் வந்துச்சு. அதனால இதை வாங்கிட்டேன். அதில் வந்து இப்படி ஓப்பன் பண்ணவே முடியல. இது வந்து இதுவும் இடிக்கிற மாதிரி இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரெண்டும் இடிக்கிற மாதிரி இருந்ததுனால அதை ரிட்டன் போட்டு இது மறுபடியும் ஒன்று வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு இதில் பார்த்தீங்கன்னா 20, ஒரு ரேக்கில் பார்த்தீங்கன்னா 20 முட்டை வைக்கலாம். நான் 2 ரேக் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். 40 முட்டை ஒரே டைமில் இதில் வைக்கலாம். இது நம்ம வெளியில் கவுண்டர் டாப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே முட்டை வைப்பீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் கூட எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ முட்டை ஒன்று எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி உள்ளே எடுத்து வச்சுக்கலாம்.
என்ன போது வருது?
<laughs> என்ன என்ன என்ன
இல்ல எனக்கு.
இங்கே மூக்கு அதுக்குள்ளே மூக்கு வச்சுக்கிட்டு உள்ள கையை விடு, கையை விட்டு, அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த பாக்ஸ் வந்து நான் அமேசானில் வாங்கினேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 949 ரூபாய்க்கு இதோட ரேட்டு. அதான் சொன்னேன், ஃபஸ்ட்டு போட்டது வந்து எனக்கு டேமேஜ் வந்துச்சு. வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பொருள் வாங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, நம்ம ரிட்டர்ன் போட்டு அது என்னைக்கு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வேஸ்ட்டாக அப்படியே வச்சுக்குவோம். அப்படிலாம் கிடையாது. வாங்கின உடனே டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா உடனே அதில் ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு இதை கொடுத்து என்ன இது என்ன கம்ப்ளைண்ட்டு, ரிட்டர்ன் எதுக்காக போடுறோம் அப்படின்னு 2-3 கேட்கும். அதில் வந்து நமக்கு இது டேமேஜ் அப்படின்னு இருந்ததுன்னா அதை போட்டு நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டோம்னா அடுத்த தடவை வந்து இது உடனே நமக்கு வந்து புது பாக்ஸ் வந்து புது எந்த பொருளாக இருந்தாலும் மறுபடியும் வேறு பொருள் வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அது போல் வாங்கிக்கோங்க. அதே போல் இந்த பாக்ஸை வந்து தூக்கி போட்டுறக்கூடாது. நம்ம ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுப்போம்ல, அந்த பிரித்து வச்சுருப்போம்ல, அந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். அந்த பில்லையும் அது மேலே ஒட்டியிருப்பாங்க, அதையும் அப்படியே வச்சுட்டு அது கூடவே நம்ம கொடுத்து விட்டுறணும். இப்போ முட்டையை வந்து இதில் அடுக்கி வைக்க போகிறேன். சரி, நான் எடுத்துடுறேன், விடுங்க, போங்க போங்க. ஆமாம், ஒரு முட்டை சின்னதாக இருக்குது, ஒரு முட்டை பெருசாக இருக்குது. அந்த மாதிரி பெருசும் சின்னதுமா இருக்குது முட்டை. சூப்பர். மாமா வந்து இந்த மாதிரி கடையில் இருக்கிற அந்த ட்ரேயோடையே வாங்கிட்டு வந்துடுவாங்களா, சரி அதை வந்து மறுபடியும் கொண்டு போய் அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும். சரி என்ன பண்ணுறது, நம்ம இப்படி வாங்கிட்டோம்னா நம்ம வீட்டில் நம்ம பாட்டுக்கு எடுத்து இப்படி வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், 40 முட்டை அடுக்கியாச்சு. சூப்பர், அருமையாக இருக்குது. இப்போ நம்ம தேவைன்னா இப்படி எடுத்துக்கலாம், இப்படியும் எடுத்துக்கலாம். நமக்கு எது விருப்பமோ அதை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாக்ஸில் வந்து முட்டையெல்லாம் வந்து அடுக்கி எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கலாம், வெளியில் வைக்கிறதுனால வைக்கலாம், நம்ம விருப்பத்தை பொறுத்து தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கோங்க.